ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துவதிலே அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே ஆண்டுடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வதற்கு தெரிந்தெடுக்கப்பட்ட வசனம் கலாத்தியருக்கு எழுதின கடிதம் நான்காவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். காலம் நிறைவேறின போது ஸ்திரீனிடத்தில் பிறந்தவரும் நியாயப்பிரமாணத்திற்கு கீழானவருமாகிய தம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார். காலம் நிறைவேறின போது தேவன் தன்னுடைய குமாரனை இந்த பூமிக்கு அனுப்பினார். மா மனிதன் பாவத்தில் வீழ்ந்த போது ஆண்டவர் அவனை மீட்பதற்கான திட்டத்தை வகுத்து விட்டார். அப்போதே வாக்கும் கொடுத்து விட்டார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால் அதை நாம் புரிந்து கொள்ள முடியும். இப்படி திட்டம் வகுத்த ஆண்டவர் குறிப்பிட்ட காலத்துல ஒரு மனிதனை தெரிந்தெடுத்தார். அது ஆதியாகமத்தின் புஸ்தகம் பன்னிரெண்டாவது அதிகாரத்திலே துவங்குகின்றது அவனுடைய சரித்திரம். ஆபிரகாமை ஆண்டவர் தெரிந்தெடுத்தார். எழுபத்தி ஐந்து வயது, பிள்ளைகள் இல்லை. அப்படிப்பட்ட மனிதனை தெரிந்தெடுத்து இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்து ஒரு குழந்தையை கொடுக்கின்றார். அழைக்கும் போது நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் என்று அழைக்கின்றார். இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்து ஒரு குழந்தை அவன் பெற்றெடுக்கிறான். அதற்கு பிறகு அந்த ஒன்று ரெண்டாவதற்கு அவன் எண்பத்தி ஐந்து ஆண்டுகள் காத்திருந்தான். ஈசாக்குக்கு இரண்டு பிள்ளைகள். அதற்கு பிறகு அவர்கள் பனிரெண்டு கோத்திரமாக மாறுகின்றார்கள். அதை தொடர்ந்து எகிப்துக்கு வருகின்றார்கள். எகிப்திலே தங்கியிருந்தவர்கள் யோசேப்பினுடைய காலத்திலே எகிப்துக்குள்ளாக வருகின்றார்கள். அப்படி அங்கே வந்தவர்கள் அடிமைகளாக மாறிவிடுகின்றார்கள். நானூறு ஆண்டுகள் அடிமைகளாக இருந்தவர்கள் மோசேயுடைய தலைமையில எகிப்தில இருந்து புறப்பட்டு கானானுக்கு நேராக வருகின்றார்கள். நாற்பது ஆண்டு காலம் அவர்களை வனாந்திரத்திலே அவருடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்து நடத்தி வருகின்றார். யோசுவாவுடைய தலைமையிலே அவர்கள் கானானுக்குள்ளாக சென்று குடியமர்த்தப்படுகின்றார்கள். இப்படி இந்த திட்டத்தை ஆண்டவர் வகுத்தார். மோசேயுடைய காலத்திலே நியாயப்பிரமாணத்தை ஆண்டவர் கொடுத்தார். எவ்விதமாக நீங்கள் வாழ வேண்டும் என்பதை குறித்து ஆண்டவர் தெளிவாக அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். அதற்கு பிறகு நியாயாதிபதிகள் தோன்றுகின்றார்கள். நியாயாதிபதிகளை தொடர்ந்து மன்னர்களுடைய ஆட்சி வருகின்றது. அதிலே பிரசித்தி பெற்ற மன்னனாக தாவீது விளங்குகின்றார். தாவீதுடைய வம்சத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தோன்ற போகிறார் என்பதை குறித்து தீர்க்கதரிசிகள் சொல்ல சொல்லி வைத்திருக்கின்றார்கள். ஆண்டவருடைய பிறப்பை குறித்து தீர்க்கதரிசிகள் அழகாக எழுதி அவருடைய பிறப்புக்கு முன்பாகவே எழுதி வைத்திருக்கின்றார். ஆக ராஜாக்களுடைய காலங்கள் வருகின்றது. அதை தொடர்ந்து தீர்க்க தரிசன புத்தகம் வருகின்றது. இந்த தீர்க்க தரிசியுடைய புத்தகத்தின் கடைசி புத்தகம் மல்கியா தீர்க்க தரிசன புத்தகம். அதுதான் கடைசி புத்தகமாக இருக்கிறது. அதுல ஆண்டவர் கோபத்தோடு உச்சரித்த ஒரு சொல் இருக்கின்றது. மல்கியா தீர்க்க தரிசன புத்தகம் முதலாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால், ஆண்டவர் கோபத்தோடு சொன்ன வார்த்தை அங்கே பதிக்கப்பட்டிருக்கின்றது. உங்களில் எவன் கூலி இல்லாமல் கதவுகளை பூட்டுவான்? என் பலிபீடத்தின் மேல் அக்கினியை கூலி இல்லாமல் கொளுத்தவும் மாட்டீர்கள். உங்கள் பேரில் எனக்கு பிரியமில்லை என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் கைகளில் உள்ள காணிக்கையும் எனக்கு உகந்ததல்ல. ஆண்டவர் கோபத்தோடு சொன்ன சொற்கள். வேறொரு மொழிபெயர்ப்பு இதை அழகாக சொல்லுகின்றது. ஒருவன் என் ஆலயத்தினுடைய கதவை பூட்டினால் நலமாயிருக்கும். இதுதான் கடவுள் மனிதனோடு கடைசியாக சொன்ன சொற்கள். அதற்கு பிறகு நானூறு ஆண்டு காலம் கடவுள் மனிதனோடு பேசவில்லை என்று சரித்திரம் சொல்லுகின்றது. மல்கியா எழுதின தீர்க்க தரிசன புத்தகத்துக்கும் மத்தேயு எழுதின நற்செய்தி நூலுக்கும் இடைப்பட்ட காலங்கள் நானூறு ஆண்டு காலங்கள். மனிதனோடு தெய்வம் பேசாத காலங்கள். இந்த காலங்களிலே ஆண்டவர் மௌனமாக இருந்தாரா, இல்லை என்றால் வாழாவட்டி போல இருந்து விட்டாரா என்று நீங்கள் சிந்திக்கலாம். ஆனால் இந்த நானூறு ஆண்டு காலங்களில உலகத்தின் சரித்திரத்தை தன்னுடைய பிறப்புக்கு ஏதுவாக உருவாக்கினார் என்பதை உலக சரித்திரத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்ளலாம். கிரேக்கருடைய ராஜ்யம் இந்த நானூறு ஆண்டுகளிலே முதன்மையான காலங்களிலே இருந்தது. கிரேக்கருடைய ஆட்சி காலம். அந்த காலத்திலே தான் தத்துவ ஞானிகள் தோன்றினார். அரிஸ்டாட்டில் ஆனாலும் சரி, சாக்ரடீஸ், பிளாட்டோ போன்ற தத்துவ ஞானிகள் எல்லாம் தோன்றிய காலங்கள் அவைகள். அவர்களெல்லாம் தங்களுடைய அறிவினாலே தத்துவங்களை சொன்னார்கள், மனித வாழ்க்கை முறையை பற்றி சொன்னார்கள். ஏன், எதற்கு என்ற கேள்விகளை நீ எழுப்ப வேண்டும் என்று சொன்னார்கள். தெய்வத்தை பற்றி சொல்லும் போது அறிவினாலே மனிதன் ஆண்டவனை அடையலாம் என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் அவர்கள் சொன்னவைகள் சாதாரண மனிதர்களுக்கு வந்து சேரவில்லை. சாதாரண மனிதர்கள் அவருடைய தத்துவங்களை அறிந்து கொள்ளவும் முடியவில்லை, புரிந்து கொள்ளவும் முடியவில்லை. ஆக தத்துவங்கள் தோற்ற காலத்துல, மனித தத்துவங்கள் தோற்ற காலத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த மண்ணிலே மனிதனாக வந்து பிறந்தார். காலம் நிறைவேறின போது தேவன் தன்னுடைய குமாரனை பூமிக்கு அனுப்பி வைத்தார்.
இந்த கிரேக்கர்கள் வாழ்ந்த காலத்துல கிரேக்க மொழி உலக மொழியாக அங்கீகரிக்கப்பட்டிருந்தது. இன்றைக்கு ஆங்கில மொழி எவ்விதமாக உலக மொழியாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்றதோ அதே விதமாக அன்றைக்கு கிரேக்க மொழி உலக மொழியாக அங்கீகரிக்கப்பட்டிருந்தது என்பதனால பவுலப்போஸ்தலன் சென்ற இடமெல்லாம் கிரேக்க மொழியை பயன்படுத்தினான். அவன் கிரேக்க மொழியை பயன்படுத்தினதுனாலே கல்வி கற்றவன் என்று அவனுக்கு மரியாதை கொடுத்தார்கள். அவனுடைய சொற்களை கவனித்தார்கள். இது சுவிசேஷம் எடுத்துச் செல்வதற்கு ஏதுவாக இருந்தது. காலம் நிறைவேறின போது தேவன் தன்னுடைய குமாரனை இந்த பூமிக்கு அனுப்பினார். கிரேக்க ஞானம் தோற்ற காலத்துல இந்த உலகத்திலே மனிதனாக தெய்வம் அவதரித்தார். அதற்கு பிறகு ரோமருடைய ராஜ்யம் உருவானது. இந்த ரோமருடைய ராஜ்யத்துல நீதி முறையாக செலுத்தப்பட்டது என்று சொல்லுகின்றார்கள். நீதி சரியாக விசாரணைக்கு பிறகு செலுத்தப்பட்டது. முறையான விசாரணை இருந்தது. அதை தொடர்ந்து நீதி செலுத்தினார்கள். அதிகாரம் சரியாக பகிர்ந்து கொடுக்கப்பட்டது. அதனால்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பிலாத்துவினிடத்திலே கொண்டு வந்தார்கள். சிலுவைக்கு கொண்டு செல்வதற்கு முன்பாக அவர்களாகவே தீர்ப்பு சொல்லிவிட முடியாது. தீர்ப்பு சொல்வது ஆளுநர் தான் மரண தீர்ப்பை சொல்ல முடியும். இப்படி அந்த சட்ட திட்டங்களை அழகாக அமைத்து வைத்திருந்தார்கள். முறையான விசாரணை இருந்தது. அதை தொடர்ந்து தீர்ப்பு சொன்னார்கள் என்பதனாலே ரோமர்கள் ஆட்சி செய்த எல்லா பட்டணங்களிலேயும் ஒரு அமைதி நிலவியது. இது சுவிசேஷத்தை எடுத்து செல்வதற்கும் தன்னுடைய இயேசு கிறிஸ்துவை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வதற்கும் ஏதுவாக இருந்தது. அமைதியான ஒரு நிலை இருந்தது என்று சொல்லுகின்றார்கள். இது மட்டுமல்லாது all roads lead to Rome என்று சொல்வார்கள். எல்லா சாலைகளும் ரோமுக்கு நேராக, ரோம தலைநகரத்தை கொண்டு மற்ற பட்டணங்களிலெல்லாம் இணைக்கும் விதத்திலே சாலைகளை அமைத்து வைத்திருந்தார்கள். அது தரை வழியானாலும் சரி, கடல் மார்க்கமானாலும் சரி சரி அவருடைய ஆளுகைக்கு உட்பட்ட இடங்களிலெல்லாம் சாலைகளை அமைத்து வைத்திருந்தார்கள். இது சுவிசேஷம் எடுத்து செல்வதற்கு உதவியாக இருந்தது. எளிதாக மற்ற பட்டணங்களுக்கு செல்வதற்கும் அது ஏதுவாக இருந்தது. காலம் நிறைவேறின போது தேவன் தன்னுடைய குமாரனை இந்த பூமிக்கு அனுப்பி வைத்தார். அது மட்டுமல்ல, ரோமர்கள் காலத்துல பொழுதுபோக்குக்கென்று அநேக அரங்க சாலைகளை அமைத்து வைத்திருந்தார். செல்வ செழிப்பாக இருந்ததனால் பொழுதுபோக்குக்காக அநேக மணி நேரங்களை மனிதர்கள் செலவு செய்தார்கள். அதிலேயும் குறிப்பாக இரண்டு அடிமைகளை அடிக்க சொல்லி இரண்டு பேர் போரிடுவார்கள். வெற்றி பெற்றது யார்? யார் உயிரோடு இருக்கிறானோ அவன் தான் வெற்றி பெற்றவன். அப்படியானால் மனிதனை மனிதன் அடித்துக் கொள்வதை ரசித்த காலம் அந்த காலம். அந்த காலத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனிதனாக தோன்றி உன்னை போல் பிறனையும் நேசி என்றார். காலம் நிறைவேறின போது தேவன் தன்னுடைய குமாரனை இந்த பூமிக்கு அனுப்பி வைத்தார்.
பொழுதுபோக்குக்காக தங்களுடைய நேரத்தை செலவு செய்ததினாலே ஆண் பெண் உறவு சீராக இல்லை என்று சொல்லுகின்றார்கள். வெட்கம் என்ற சொல்லுக்கு அர்த்தம் தெரியாமல் வாழ்ந்த காலம் என்று சொல்லுகின்றார்கள். அந்த காலத்துல பரிசுத்தத்தை பற்றி பேசுவதற்கு தெய்வம் மனிதனானார். கண்களின் இச்சையே பாவம் என்று சொல்லி தேவன் எடுத்து சொல்வதற்கு, பரிசுத்தத்தை பற்றி பேசுவதற்கு இந்த மண்ணில மனிதனாக வந்தார். vedhagamத்தில் பரிசுத்தம் என்ற பதம் ஆயிரத்தி அறுபத்தி ஆறு முறை பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. வருடத்தின் கடைசியிலே நாம் வந்திருக்கிறோம். ஒருவேளை இந்த புதிய ஆண்டிலே vedhagamத்தை ஒரு முறை நான் பூரணமாக வாசித்து முடிக்க வேண்டும் என்று தீர்மானம் பண்ணுகின்றவர்கள் அநேகர் இருப்பீர்கள். இந்த ஆண்டில் அப்படி தீர்மானம் செய்து வேதத்தை துவங்கும் போது, வேதத்தை வாசிக்க துவங்கும் போது, இந்த பரிசுத்தம் என்ற பதம் எங்கேயெல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை கருத்தூன்றி வாசிப்பீர்கள் என்றால் அதனுடைய உங்களுடைய வாழ்வுக்கு மிகவும் ஆசீர்வாதமானதாக இருக்கும். ஆக பரிசுத்தம் என்றால் என்ன என்று தெரியாத காலத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த மண்ணிலே தோன்றி பரிசுத்தத்தை குறித்து பேசினார். இது மட்டுமல்ல, யூதர்கள் இருந்த பட்டணங்களிலெல்லாம் ஜெப ஆலயத்தை உருவாக்கினார்கள். எஸ்ராவுடைய காலத்திலே இது துவங்குகின்றது. எஸ்ரா தான் இதை துவங்கி வைக்கின்றார். எந்தெந்த பட்டணங்களிலே யூதர்கள் வாழ்ந்தார்களோ அத்தனை பட்டணங்களிலேயும் ஜெப ஆலயத்தை உருவாக்கி வைத்திருந்தார்கள். நியாயப்பிரமாணத்தை வாரந்தோறும் வாசித்தார்கள். நியாயப்பிரமாணத்தின்படி வாழ்வதற்கு தங்களை ஒப்புக் கொடுத்தவர்கள் அவர்கள். அவர்களுடைய வாழ்க்கை முறை வித்தியாசமானதாக இருந்தது. ஒரு தெய்வ வணக்கம், வாழ்க்கை முறை வித்தியாசமானது. அவர்கள் ஜெபிப்பதில், உணவு அருந்துவதில், அவருடைய பழக்க வழக்கங்கள் எல்லாமே மற்ற மனிதர்களை காட்டிலும் வித்தியாசமாக இருந்ததனால் இவர்கள் சொல்லுகின்ற கடவுளை பற்றி சொல்லுகின்ற செய்தி மற்ற மக்களிடத்திலே பரவி இருந்தது. என்ன செய்தியை சொன்னார்கள்? மேசியா என்ற ஒருவரை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த மேசியா உலகத்தை ஆட்சி செய்கின்றவராக, தாவீதை போல மிகப்பெரிய அரசனாக இந்த உலகத்திலே வந்து பிறக்கவிருக்கிறார் என்று மேசியாவுடைய பிறப்பை குறித்து அவர்கள் வாழ்ந்த பட்டணத்திலெல்லாம் சொல்லி வைத்திருந்ததனால் எல்லா மனிதரும் அதை அறிந்திருந்தார்கள். காலம் நிறைவேறின போது தேவன் தன்னுடைய குமாரனை இந்த பூமிக்கு அனுப்பி வைத்தார். வேதத்துல அவர் பிறப்பதற்கு முன்பாகவே எவ்விதமாக எங்கே பிறக்கப் போகிறார் என்பதை குறித்து தீர்க்கதரிசிகளாக அழகாக எழுதி வைத்திருக்கின்றார்கள். எத்தனையோ மகான்கள் இந்த உலகத்திலே தோன்றியிருக்கின்றார்கள்.
தேசங்களுடைய மீட்புக்காக, சுதந்திரத்துக்காக பாடுபட்டு மகான்களாக மாறியிருக்கின்றார்கள். சில மகான்கள் மதத்தை ஸ்தாபித்திருக்கின்றார்கள். இப்படி இந்த உலகத்துல அவருடைய செயல்களின் மூலமாக மகான்கள் என்று அறியப்பட்டிருக்கின்றவர்கள் அநேகர் இருக்கின்றார்கள். ஆனால் எந்த ஒரு மகானும் தோன்றுவதற்கு முன்பாக இவர் தோன்றப் போகிறார், இங்கேதான் தோன்றப் போகிறார் என்று சொல்லி, இங்கேதான் பிறக்கப் போகிறார் என்று சொல்லி எங்கேயும் சொல்லப்படவில்லை. இந்த உலகத்துல ஒரே ஒருவரை பற்றி மட்டும் அவர் பிறப்பதற்கு முன்பாகவே சொல்லப்பட்டிருக்கின்றது. அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பெத்லகேமிலே பிறப்பார் என்பதை குறித்து மீகா தீர்க்கதரிசி ஐந்தாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தில் எழுதி வைத்திருக்கின்றார். ஏசாயா தீர்க்கன் அவர் கன்னியுடைய வயிற்றிலே பிறப்பார் என்று ஏசாயா தீர்க்கதரிசி என்ற புத்தகம் ஏழாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்திலே எழுதி வைத்திருக்கின்றார். அதே ஏசாயா தீர்க்கதரிசி அவர் எப்படிப்பட்டவராக இருப்பார், ஆளுகை செய்கின்றவராக இருப்பார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும் என்று எழுதி வைத்திருக்கின்றார். ஏசாயா ஒன்பதாவது அதிகாரம் ஆறாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது. எந்த குடும்பத்திலே அவர் பிறப்பார் என்பதை குறித்தும் அவர் எழுதி வைத்திருக்கின்றார். ஏசாயாவின் புத்தகம் பதினோராவது அதிகாரம் முதலாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது. ஈசாயின் அடிமரத்திலே இருந்து ஒரு துளிர் தோன்றும் என்று எழுதி வைத்திருக்கின்றார். ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரத்துல அவர் எல்லா மனிதர்களுக்காகவும் பாடுகளை செய்ப்பார், பாடுகளை ஏற்றுக்கொள்வார், மனிதருடைய பாவத்தை தன் மீது சுமந்து கொள்வார் என்று ஏசாயா ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரத்துல அவர் எழுதி வைத்திருக்கின்றார். அப்படியானால் அவர் பிறப்புக்கு முன்பாகவே அவரை குறித்து வேதம் தெளிவாக அவருடைய பிறப்பை பற்றி சொல்லி இருக்கின்றது. அவர் சொன்னபடியே வந்து பிறந்தார். இந்த உலக இந்த வேதம் சார்ந்திராத உலக சரித்திரமும் இவருடைய பிறப்பை குறித்து எழுதி வைத்திருக்கின்றது. ரோம வரலாற்று ஆசிரியர் டசிட்டஸ் என்ற வரலாற்று ஆசிரியர் இந்த ஆண்டவராகிய இயேசுவை குறித்து, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து, அவருடைய பிறப்பை குறித்து அவர் எழுதி வைத்திருக்கின்றார். ஒருவேளை பெயர் சொல்லாவிட்டாலும் அவர் என்ன எழுதி வைத்திருக்கின்றார்? மார்க்க பக்தியில் கிழக்கத்திய நாடுகள் உயர்ந்து நிற்கும், யூதாவிலிருந்து உலகத்தை ஆளப்போகின்ற ஒரு மகான் தோன்றுவார் என்று பரவலாக மக்கள் நம்புகிறார்கள் என்று சொல்லி அவர் ஒரு குறிப்பை எழுதி வைத்திருக்கின்றார். ஒரு மகான் தோன்றவிருக்கிறார் என்று சொல்லி பரவலாக மக்கள் எல்லாரும் நம்புகின்றார்கள் என்று இந்த ரோம வரலாற்று ஆசிரியன் எழுதி வைத்திருக்கின்றார். அதே விதமாக சீன வரலாறு ஷவாங் என்ற ஒரு மன்னனுடைய இருபத்தி நான்காவது ஆண்டு நான்காவது மாதம் எட்டாவது நாளிலே அவனுடைய அரண்மனையிலே ஒரு பெரிய வெளிச்சம் தோன்றுகின்றது. அதை பார்த்தவன் அதிர்ச்சியோடு தன்னுடைய ஞானிகள் எல்லாரையும் அழைக்கின்றான். அந்த ஞானிகள் அதை பார்த்ததற்கு பிறகு என்ன சொல்லுகின்றார்கள்? சீனாவுக்கு மேற்கு பகுதியிலே, சீனாவுக்கு வெளியே மேற்கே மேற்கு பகுதியில இருந்து ஒரு மகான் தோன்றுவார், அவருடைய மதம் சீன தேசத்திலே பரப்பப்படும் என்று சொல்லி அவர்கள் எழுதி வைத்திருக்கின்றார்கள்.
கிரேக்க ஞானிகள் என்ன சொன்னார்கள்? உன்னுடைய பாவத்தை தன்னுடைய தலையின் மேல் ஏற்றுக்கொள்வதற்கு தெய்வம் இந்த உலகத்திலே வந்து பிறக்கும் வரைக்கும் உனக்கு வேறு வழி இல்லை என்று கிரேக்க தத்துவ ஞானிகள் எழுதி வைத்திருக்கின்றார்கள். அரிஸ்டாட்டில், சாக்ரடீஸ் போன்றவர்கள் கூட லோகோஸ் என்ற ஒரு மகான் தோன்றவிருக்கிறார் என்று அவர்கள் நம்பினார்கள். இது நீங்களாக நம்முடைய தேசத்திலேயும் நான்கு வேதங்களிலே ஒரு வேதம் ரிக் வேதம் என்ன சொல்லுகின்றது? இயற்கைக்கு அப்பாற்பட்டு ஒரு மனிதன் பிரஜாபதி தோன்றுவார், அவர் மனிதருக்காக தன்னை பலியாக ஒப்புக் கொடுப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆக வேதம் மட்டுமல்ல, வேதம் சார்ந்திராத சரித்திர நூல்கள், சமய நூல்கள் எல்லாம் இவருடைய பிறப்பை எதிர்பார்த்து பதித்து வைத்திருக்கின்றார்கள். காலம் நிறைவேறின போது தேவன் இந்த பூமியிலே மனிதனாக வந்து பிறந்தார். அவர் வந்ததற்கு பிறகு சரித்திரமே மாறிவிட்டது. அவருடைய பிறப்புக்கு முன்பு, அவருடைய பிறப்புக்கு பின்பு என்று சொல்லி சரித்திரம் மாறி இருக்கின்றது. அவர் பிறந்தது உண்மை, அதே விதமாக அவர் வரவிருப்பதும் உண்மை என்பதுதான் இந்த நாளின் செய்தி. இந்த உலகத்திலே இயேசு கிறிஸ்து வந்து பிறந்தது உண்மை. எப்படி அது உண்மையோ அதே விதமாக அவர் வரவிருக்கிறார் என்பதும் உண்மை. எத்தனையோ ஆண்டுகளாக நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேனே, அவர் வரவில்லையே என்று சொல்லி மனம் போல வாழ்ந்து விடாதே, அவர் வரவிருக்கிறார். இந்த vedhagamத்துல எண்ணூற்றி நாற்பத்தி ஐந்து முறை அவர் மறுபடியும் வருகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. பழைய ஏற்பாட்டில் இருக்கின்ற முப்பத்தி ஒன்பது புத்தகத்துல பதினேழு புத்தகத்துல பிரதானமாக சொல்லப்பட்டிருப்பது அவர் வருகிறார் என்ற செய்தி. புதிய ஏற்பாடுல முன்னூற்றி பதினெட்டு இடத்துல அவர் வருகிறார் என்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கின்றது. புதிய ஏற்பாடுல பத்து அதிகாரத்தை எடுத்துக்கொள்வீர்கள் என்றால் குறைந்தபட்சம் ஏழு அதிகாரத்திலாவது அவர் வரவிருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. தீர்க்கதரிசிகள் அவருடைய வருகையை குறித்து சொன்னார்கள். அவரை பின்பற்றிய சீஷர்கள் அவருடைய இரண்டாவது வருகை குறித்து சொன்னார்கள். பவுல் பவுல் அப்போஸ்தலன் அவருடைய வருகை குறித்து சொன்னார். பேதுரு அவருடைய வருகை குறித்து பேசினார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் தன்னுடைய வருகை குறித்து பேசினார். மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் இருபத்தி நான்காவது அதிகாரம், மார்க்கு பதிமூன்றாவது அதிகாரம், லூக்கா இருபத்தி ஓராவது அதிகாரம், இவைகளெல்லாம் ஆண்டவருடைய வருகையின் அடையாளங்களை குறித்து அழகாக ஆண்டவர் எழுதி வைத்திருக்கின்றார். அவருடைய வருகை குறித்து, இரண்டாவது வருகை குறித்து நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமானால் இன்னும் புதிய ஏற்பாடிலே பல பகுதிகளிலே வாசிக்கலாம். ரெண்டு தீமோத்தேயு மூன்றாவது அதிகாரம், ரெண்டு பேதுரு மூன்றாவது அதிகாரம், இவைகளெல்லாம் வாசிப்பீர்கள் என்றால் ஆண்டவருடைய வருகை குறித்து அழகாக சொல்லப்பட்டிருக்கின்றது. vedhagamத்தின் முடிவுரை என்ன சொல்லுகின்றது?
கடைசி புத்தகம், vedhagamத்தின் கடைசி புத்தகம், கடைசி அதிகாரம், கடைசி ரெண்டு வசனங்கள் என்ன சொல்லுகின்றது உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். கடைசி புத்தகம், கடைசி அதிகாரம், கடைசி ரெண்டு வசனங்கள். vedhagamத்தின் கடைசி பகுதியில் அது என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? இவைகளை சாட்சியாக அறிவிக்கிறவர் மெய்யாகவே நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்றார். ஆமேன். கர்த்தராகிய இயேசுவே வாரும். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன். இருபதாவது வசனத்துல அழகாக முடிக்கின்றார், அவர் வரவிருக்கின்றார். ஆமேன், கர்த்தாவே வாரும். அப்படியானால் அவர் வரவிருக்கின்றார். அவர் வருவதற்கான அடையாளங்கள் இந்த உலகத்திலே இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நீங்கள் மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் இருபத்தி நான்காவது அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்க்கலானால், யுத்தங்களையும் யுத்தத்தின் செய்திகளை நீங்கள் கேள்விப்படுவீர்கள். ஜனங்களுக்கு விரோதமாக ஜனங்கள் எழும்புவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவைகளெல்லாம் அடையாளங்கள். இன்றைக்கு உலகம் முழுவதும் நீங்கள் பாருங்கள், செய்தித்தாளை வாசித்து பாருங்கள், குழப்பமில்லாத நாடும் இல்லை, குழப்பமில்லாத சூழ்நிலையும் இல்லை. ஆக அவருடைய கடைசி காலத்துல அரசியல் குழப்பம் இருக்கும். மனிதர்கள் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். மக்கள் கூட்டம் மற்ற மக்கள் கூட்டத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஒரு தேசம் இன்னொரு தேசத்தை ஏற்றுக்கொள்ளாது. ஆக அப்படிப்பட்ட கால சூழ்நிலைகள் வரும்போது என் வருகை சமீபமாகிவிட்டது என்பதை நீ அறிந்து கொள்ள வேண்டும். இயற்கையினாலே சேதங்கள் இருக்கும், பெரும் சேதங்கள். மனிதர்கள் நூற்றுக்கணக்காக ஆயிரக்கணக்காக காவு கொள்ளப்படுவார்கள். மனிதர்கள் சேதமாவார்கள். இயற்கையினால் சேதம் இருக்கும். பஞ்சங்களையும் கொள்ளை நோய்களை குறித்தும் கேள்விப்படுவீர்கள் என்று வேதம் சொல்லுகின்றது. பூமி அதிர்ச்சிகளை குறித்து கேள்விப்படுவீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் இருபத்தி நான்காவது அதிகாரம் ஏழாவது வசனம் சொல்லுகின்றது, பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சிகளும் பல இடங்களில் உண்டாகும். பூமி அதிர்ச்சியை குறித்து நீங்கள் தகவல்களை பார்ப்பீர்கள் என்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதலுக்கு பிறகு முதல் ஆயிரம் ஆண்டுகளிலே ஐந்து முறைதான் பூமியில அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கிறதாம். பதினெட்டாவது நூற்றாண்டிலே அறுநூற்றி நாற்பது முறை என்று சொல்லுகின்றார்கள். பத்தொன்பதாவது நூற்றாண்டிலே ரெண்டாயிரத்தி நூற்றி பதினேழு முறை என்று சொல்லுகின்றார்கள். இருபதாவது நூற்றாண்டிலே எத்தனை முறை தெரியுமா? ஒன்பது லட்சம் முறை என்று சொல்லுகின்றார்கள். ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மட்டும் ஒரு லட்சம் முறை இந்த பூமியில அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கின்றது. கடந்த வாரத்திலேயும் இந்த பூமியில அதிர்ச்சி ஏற்பட்டது என்று சொல்லி நமக்கு அருகிலே இருக்கின்ற நாடுகள் உணர்ந்ததாக செய்தித்தாளிலே நாம் செய்திகளை வாசித்தோம். பூமி அதிர்ச்சிகளை குறித்து கேள்விப்படுவீர்கள். அப்படியானால் நான் வாசல் அருகே வந்துவிட்டேன் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இப்படி ஆண்டுடைய வருகையை குறித்து வேதம் தெளிவாக சொல்லிக்கொண்டே வருகின்றது.
இயற்கையினால் சேதம் இருக்கும், சமயங்களிலே குழப்பம் இருக்கும். கள்ள தீர்க்கதரிசிகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கின்றது. மத்தேயு எழுதின நற்செய்தி இருபத்தி நான்காவது அதிகாரம் பதினான்காவது வசனத்துல ராஜ்யத்தின் சுவிசேஷம் அனைத்து ஜாதிகளுக்கும் சொல்லப்படும், அப்பொழுது முடிவு வரும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படியானால் இன்றைக்கு வேகமாக சுவிசேஷம் பரவி கொண்டிருக்கிறது, நற்செய்தி வேகமாக இந்த உலகம் முழுவதும் எடுத்து செல்லப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த காலத்திலே நானும் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படியானால் அவருடைய வருகை சமீபமாகிவிட்டது. வருகைக்கு நீ ஆயத்தம் தானா? அவர் முதலாவது வந்தது எப்படி உண்மையோ அதே விதமாக அவர் வரவிருக்கிறார் என்பதும் உண்மை. அவர் வரும்போது அவரோடு கூட நித்தியத்துக்கு நீ எடுத்துக்கொள்ளப்பட வேண்டுமானால் உன்னை தேடி வந்த ஆண்டவரே அவருக்கு நேராக நீ திரும்புவாய் என்றால், உன் பாவத்தை அறிக்கை செய்து இயேசுவுக்கு நேராக நீ திரும்புவாய் என்றால் அவருடைய ராஜ்யத்துக்கு நீ சொந்தமாகலாம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, சகோதரியே, இந்த ஆண்டவர் உனக்கு சொந்தம் தானா? இந்த ஆண்டவரை நீ சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறாயா? எப்படி அவர் வந்தது உண்மையோ அதே விதமாக அவர் வரவிருப்பதும் உண்மை. அவருடைய வருகையிலே உனக்கு பங்கு வேண்டுமானால் அவரை நீ உனக்கு சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும். அப்படி சொந்தமாக்கிக் கொள்வாய் என்றால் நித்தியத்திலே நித்திய நித்தியமாக அவரோடு கூட வாழ முடியும். கண்களை மூடி ஆண்டவருடைய சமூகத்தில் உன்னை ஒப்பு கொடுப்பாயா? அன்பின் ஆண்டவரே, உம்மை தங்களுக்கு சொந்தமாக்கிக் கொள்வதற்கு ஒப்பு கொடுத்திருக்கின்ற பிள்ளைகளை உம்முடைய கரத்திலே தந்து ஜெபிக்கிறேன் சுவாமி. உம்முடைய வருகையிலே அவர்கள் பங்குள்ளவர்களாக மாறுவதற்கு நீர் உதவி செய்யும். எப்படி நீர் வந்தது உண்மையோ அதே விதமாக நீர் வரவிருப்பதும் உண்மை என்பதை அறிந்து உமக்கு நேராக திரும்புவதற்கு, ஒவ்வொரு நாளும் உம்மை பற்றி பிடித்து வாழ்வதற்கு தேவன் நீர் உதவி செய்திட ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.